ரூமில் வந்து அந்த ரூமில் எடுத்துட்டோம் கட்டாத வீட்டில். இப்போ இந்த ரூமில் வந்து எவ்வளோ பெரிய செடி இருக்குது பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டுக்கார் கட் பண்ணுறாரு எங்களுக்கு. மொத்ததுங்காட்டி பண்ணணும். இதோ இந்த கம்போஸ்ட்லேயும் இருக்குது பாருங்கள்.
அது
வா, இதையும் எடுத்துகிட்டு அப்புறம் போவோம். எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற பாட்டிலுங்க இதெல்லாம் கொண்டாந்து போட்டு வச்சுருக்கேன். இது வந்து எரிச்சாவோ இல்லை வேஸ்ட்டாக தூக்கி போட்டாவோ பூமிக்கு கேடு தான். இதை வந்து மறுபடியும் வாங்குறவங்க கிட்ட கொடுத்தா யூஸ் ஆகும். அதனால் பொறுக்கி கொண்டாந்து இது எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரையும் பொறுக்கு சரிங்க, கட் பண்ணு. அந்த ஒரு கிளை வந்து கட் பண்ண கட் பண்ண நல்லா வந்துன்னே இருக்குது. இந்த மாதிரி ஒரு செடி தான் நான் எடுத்துன்னு வந்து வச்சேன். அதுலேருந்து உருவி போட்டேன், கொண்டா வருது. இந்த அதுவே விழுந்து நிறைய இதை கீரைலாம் முளைச்சிருக்கு. இது ஒரு மழை வந்தால் பெருசாகிடும். இந்த மாதிரி தலை தலைன்னு இருக்கும்போதே எடுத்துடணும், பூச்சி வைக்காமல். இந்தா புடி. ம், இப்படி தூக்கு. ம், கிட்ட வா, கிட்ட இப்படி இப்படி காட்டு, கிட்ட உன்கிட்ட காட்டு கீரைய. ஆ.